மிகவும் மிக்க ஜபம் இஜபம் வல்லமை மிக்கது உங்கள் வேண்டுதல் எவ்வளவு கஷ்டமானதாக இருந்தாலும் இஜபத்தின் மூலம் அடையலாம் மாதத்தின் முதல் வெள்ளியிலிருந்து தொடர்ந்து பதினைந்து நாட்களுக்கு இஜபத்தை ஜெபிக்கவும் ஒவ்வொரு நாளும் ஒரு மிழுகு திரியை குளுத்தி ஜபம் உடைய அணைத்து விடவும் பதினைந்தாவது நாள் முழு மெழுகுவர்த்தியையும் எரிய விடவும் பதினைந்து நாளும் ஒரே மெழுகுத்திரியை உபயோகிக்கவும் ஆண்டவரிலே உரிலே மகிழ்ச்சிக்குள் உன் உள்ளத்து விருப்பங்களை அவர் நிறைவேற்றுவார் எல்லாமல்ல இறைவனே நான் மிகுந்த விசுவாசத்துடன் உம்மிடம் கெஞ்சி கேட்கிறேன் எனக்கு இத்துன்பகரமான வேலையில் உமது வல்லமையான கரங்களால் ஆறுதல் அளித்தருளும் என்னிடம் பாராமகமாயிராதேயும் நல்ல இயேசுவே உமது கதவுகளை எனக்கு திறந்துவிடும் உமது வல்லமையான கரங்கள்தாம் நான் விரும்பும் சக்தியை எனக்கு இன்றும் அளிக்க வல்லன இப்பொழுது உங்கள் மூன்று கஷ்டங்களை கூறவும் என் ஆண்டவரே இறந்து கேட்கும் பாவியான என் இதயத்தின் வேண்டுதலுக்கு செவி சாய்த்தருளும் உமது நித்திய வீட்டை நான் இன்றும் அடைய எனக்கு என்றும் வழிகாட்டியலும் ஆமீன் இயேசுவே எனக்கு உதவியறலும் என் ஒவ்வொரு தேவைகளின் போதும் தாழ்மையுடனும் நம்பிக்கையுடனும் உம்மிடம் வர இயேசுவே எனக்கு உதவியறலும் என் சந்தேகங்களில் கலக்கங்கள் சோதனைகளில் இயேசுவே எனக்கு உதவியருளும் என் நம்பிக்கைகள் ஏமாற்றங்கள் துன்பங்கள் வேதனைகளில் இயேசுவே எனக்கு உதவியருளும் மற்றவர் என்னை ஏமாற்றும் போது உம்மை மட்டும் நம்பியிருக்கும் எனக்கு இயேசுவே எனக்கு உதவியறலும் நீரே என் ஆண்டவர் மீட்பர் என்ன நான் வரும்போது இயேசுவே எனக்கு உதவியறலும் என் வாழ்வில் எல்லா முயற்சிகளுமே தோல்வியாக மாறும்போது இயேசுவே எனக்கு உதவியறலும் நான் பொறுமை இழந்து என் சிலுவைகள் துன்பத்தின் மீது துன்பத்தை தரும்போது இயேசுவே எனக்கு உதவியறலும் நான் தனிமையில் வருத்தத்திலும் வேதனையிலும் உழலும் போது இயேசுவே எனக்கு உதவியரலும் எப்பொழுதும் எனது பலவீனங்கள் தோல்விகளின் போது இயேசுவே எனக்கு உதவியரலும் ஆண்டவரிலே மகிழ்ச்சிக்குள் உன் உள்ள விருப்பங்களை அவர் நிறைவேற்றுவார் ஆமீன்